நீங்க சொல்றீங்களா தவெக மாற்றுன்னு சொல்றீங்களா? அவர் பெரிய சீட்ல படிக்கிறார். அவர் ப- அவருடைய பேரவை பேப்பர்ல வாசிக்கிறாங்க. விஜய் மத்திய தொகுதி விஜய், மேற்கு தொகுதி விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், உசிலம்பட்டி விஜய் அப்படிங்கறத அவர் பேரவே வந்து அஹ், பேரை வந்து வாசிச்சு பெரிய பேப்பர்ல சீட்ல எழுதவே இவனத்தை வந்து நாட்டை வந்து நீ வந்து அஹ், கட்டி அமைச்சு பெரிய வ- மா- மாற்றத்தை கொண்டு வந்துட போற. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை செய்ய சொல்லுங்க அப்ப விஜய் அவர்களை. நாற்பத்தொரு பேர் செத்து விழுந்தாருங்க. இலை விழுந்துச்சுன்னா இலை வீட்டுக்கு நம்ம தான் போவோமா? இல்ல இலை விழுந்து பூரா ஏன் வீட்டுக்கு வாடானா அப்ப எவ்வளவு பெரிய திமிரு இருந்தாலும் நாற்பத்தொரு பேர் செத்து விழுந்தோடனே மாநில பொறுப்பாளர்கள் அத்தனை எனக்கு பொறுப்பு இல்ல, இதுக்கு அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. எல்லா பேரும் ஓடுற. அப்ப என்ன திமிரு? பண திமிரு தானே. இரநூத்தம்பது கோடி விட்டுட்டு நான் வந்துட்டு என்ன உன்னை யார் கூப்பிட்டது? உன் தத்துவம் என்ன? நாங்க தான் வந்து திராவிட கட்சிக்கு மாற்று அப்படின்னா தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் இருக்கிற கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது கருணாநிதி, ஈழத்தமிழர்களை கொன்றது கருணாநிதி, முல்லை பெரியாரை வேடிக்கை பார்த்தது கருணாநிதி, காவேரியை வேடிக்கை பார்த்தது கருணாநிதி. அப்ப ஒட்டுமொத்தம் வந்து நீ அந்த பாலாற்று நீராற்றுடைய அத்தனை தமிழர்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்ட பொழுது இந்த தமிழர்களுக்கு துரோகம் செஞ்சது திராவிட கட்சி. உலக நாயகன் கமலஹாசனோட ஒரு பெரிய ஒரு நடிகர் யாரு கிடையாதுங்க. கமலஹாசனோட போன எலெக்ஷன்ல தனிச்சு நின்றாரு. இந்த எலெக்ஷன்ல வந்து பாருங்க, ஒத்த சீட்டை கொடுத்து உட்கார வச்சிட்டேன் பாவம். என்னங்க குடும்ப ஆட்சின்னு சொன்னீங்க, இன்னைக்கு இப்படி கூட இருக்குன்னு சடக்குன்னு அப்படி பின்பலியா ஓடுறாரு. அந்த மாதிரி விஜய் வந்து பெரிய அறிவுபூர்வம் அறிவுபூர்வமான பெரிய ஜாம்பவான்லாம் ஒண்ணும் கிடையாது. வெளியில என்ன ஏதாவது ஒண்ணு பேச முடியுமா? அந்த மரத்தை பத்தி அவர் பேச முடியுமா? இந்த மக்களோட கஷ்டம் தெரியுமா? வேர்வை சிந்துமா? தொழிலாளரோட வாழ்வியல் தெரியுமா? மீனவரோட துன்பம் தெரியுமா? இறப்புனா என்னன்னு தெரியுமா? இழவுனா என்னன்னு தெரியுமா? தத்துவம்னா என்னன்னு தெரியுமா? தமிழ்னா என்னன்னு தெரியுமா? மொழினா என்ன தெரியுமா? விஜய்க்கு என்னங்க தெரியும்? சொல்ல சொல்லுங்க. ஒரு அஞ்சு நிமிடம் நீ சரியான தரமான ஆள், ஒரு அஞ்சு நிமிடம் நீ பேசு.